கல்ருயிட் குழுமத்தின் சர்வதேச தகவல் தொழில்நுட்ப மையம் கோவையில் துவங்கப்பட்டுள்ளது. கோவை ஜூலை 1ஆம் தேதி கல்ருயிட் குழுமம் தனது இரண்டாவது சர்வதேச மையத்தின் புதிய அலுவலகத்தை கோவை சரவணம்பட்டியில் உள்ள கேடிசி டெக் பார்க்கில் துவங்கியுள்ளது. பெல்ஜியம், பிரான்ஸ், லக்ஸ்பர்க் உள்ளிட்ட இடங்களில் 750 சில்லறை விற்பனை மையங்களையும் இது கொண்டுள்ளது. உணவு, உணவு அல்லாத துறை, உடல்நலம் மற்றும் ஆரோக்கியம் மற்றும் ஆற்றல் மற்றும் மொபிலிட்டியில் சேவை மற்றும் தயாரிப்புகளை பல்வேறு பிராண்டுகளுக்கு அளித்து வருகிறது. கல்ருயிட் குழுமம் 2007ஆம் ஆண்டில் ஹைதராபாத்தில் முதலாவது சர்வதேச மையத்தை துவங்கியுள்ளது. சில ஆண்டுகளில் இந்தியாவில் தொடர்ந்து விரிவாக்கமும் பெற்றது. தகவல் தொழில்நுட்பம் முதல் பன்னோக்கு வணிகத்தையும் கல்ருயிட் குழுமம் மேற்கொண்டுள்ளது. கோவையின் புதிய அலுவலகத்தையும் துவங்கியுள்ளனர். இந்தியாவிற்கான பெல்ஜியம் நாட்டு தூதுவர் டிடியர் வாண்டர் ஹெசல் தலைமை விருந்தினராக பங்கேற்றார். கௌரவ விருந்தினராக கோவை கேஜி மருத்துவமனையின் தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் ஜி பக்தவத்சலம், கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் வி பாலகிருஷ்ணன் கௌரவ விருந்தினர்களாக பங்கேற்றனர். கல்குயிட் இந்தியா குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் ஹரி சுப்பிரமணியம் பேசுகையில், கோவையில் புதிய அலுவலகத்தை துவங்குவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. எங்களது குழுமத்திற்கு கூடுதல் மதிப்பையும் இது ஏற்படுத்தியுள்ளது. அனைத்து திட்டங்களிலும் யுக்திகளிலும் டிஜிட்டல் மயமாக்குவதிலும் மாற்றத்திலும் கவனம் செலுத்தும் கோவையில் பல்வேறு வகையான தொழில் முனையும் கலாச்சாரமும் இன்ஜினியரிங் தொழில் மையமும் கல்வி சூழல் போன்றவை இங்கு முதலீடு செய்ய எங்களது தேர்வாக அமைந்தது என்றார். கல்ருயிட் குழுமத்தின் தலைமை தகவல் அதிகாரி பீட்டர் வாங் பெங்லிங் கூறுகையில், கல்ருயிட் குழுமத்தின் இந்திய வளர்ச்சியை கோவையில் துவங்கப்பட்டுள்ளது அலுவலகம் மேலும் உயர்த்தும். கோவையில் எங்களது பயணம் மாபெரும் வெற்றியை தரும் என நம்புகிறோம் என்று கூறினார்.